ஸ்ரீ காந்திமதி தேவி ராமி விவாஹ கல்யாண.
அன்னை காந்திமதி அம்மாள் திருக்கல்யாண வைபவம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். நாயன்மார்களால் பாடல் பெற்ற பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை மாவட்டம் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் நடைபெறும் திருவிழாக்களில் சுவாமிக்கு ஆணி தேரோட்டமும் அம்பாளுக்கு ஐப்பசி திருக்கல்யாண திருவிழாவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டிற்கான ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கடந்த 4ஆம் தேதி அம்பாள் சன்னதியில் கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் காலை மாலை காந்திமதி அம்பாளுக்கு அபிஷேகம், பல்வேறு அலங்காரங்களில் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. கம்பா நதி காட்சி மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு காட்சி கொடுக்கும் வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அம்பாள் சன்னதியில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்காக நெல்லை கோவிந்தராஜர் நெல்லையப்பரை ஆயிரங்கால் திருமண மண்டபத்திற்கு அழைத்து வந்தார். முதலில் மூலவர் காந்திமதி அம்பாளுக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டப வாயிலில் நெல்லையப்பருக்கு பாத பூஜை நடைபெற்றது. விழா மண்டபத்தில் அக்னி பிரதிஷ்டை செய்து ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு புது வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு காப்பு கட்டி திருஷ்டி கழித்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை மாற்றுதல் வைபவம், திருமண சடங்குகள் நடைபெற்றன. சுவாமி நெல்லையப்பருக்கு காந்திமதி அம்பாளை தாரை வார்த்து கொடுத்ததும் பக்தர்கள் ஹரஹர சிவசிவ கோஷங்கள் முழங்க மங்கள இசை இசைக்க மாங்கல்ய தாரணமானது நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு நலங்கிட்டு பாலும் பழம் கொடுத்து சப்ததி பொறியிடுதல் போன்றவை நடைபெற்றது. வேதியர்கள் வேத மந்திரங்கள் ஓத, ஓதுவார் மூர்த்திகள் திராவிட வேதம் பாட மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாணத்தை முன்னிட்டு திருக்கோவில் பக்தர்கள் பேரவை சார்பில் திருக்கல்யாண விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்று முதல் 3 நாட்களுக்கு ஊஞ்சல் திருவிழாவானது நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் மறுவீடு பட்ன பிரவேசமானது நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், அறங்காவலர் குழுவினர் மற்றும் உபயதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.